ஹலோ ஹாய், ஹலோ ஹாய். இங்கே பாருங்கள், கன்னியாகுமரி மாவட்டத்து ஸ்பெஷலான அடை பாயாசம் நான் வைக்க போகிறேன். அதை பற்றி இன்றைக்கி என்னெல்லாம் தேவைன்னு சொன்ன பொருள் எல்லாம் காமிக்கிறேன், பார்த்துடுங்க. சர்க்கரை, அப்புறமா என்ன பார்த்துங்களா, அண்டி பருப்பு, கிறிஸ்மஸ்ஸு, ஏலக்காய், அப்புறமா ஜவ்வரிசி, அப்புறமா அடை. இதுதான் அடை. இங்கே பார்த்தீங்களா, இதுதான் அடை. அப்புறமா என்ன பார்த்தீங்களா, தேங்காய். இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்குறோம். மீதி உள்ள ப்ராசஸை இப்போ காமிக்கிறேன், சரியா? இங்கே பாருங்கள், நாங்கள் வந்து கன்னியாகுமரி மாவட்டத்து ஸ்பெஷல் அடை பாயாசம் வைக்க போகிறோம். அடை பாயசத்துக்கு என்னெல்லாம் பண்ண போகிறோம் பார்த்துக்கிடுங்க. ப்ராசஸை நான் சொல்கிறேன் பாருங்கள், சரியா? அடை பாயசத்துக்கு ஃபஸ்ட்டு அடை எடுத்து நான் பொடிச்சிட்டு இருக்காவ பாருங்க, பார்த்தீங்களா? அடையை எடுத்து பொடிச்சிட்டு இருக்காவளா. அதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டாங்கன்னு சொன்னால், அங்கே பாருங்க, அடுப்பில் வெந்நி வச்சிருக்கு, பார்த்தீங்களா? அந்த வெந்நி எதுக்குமா வச்சிருக்கா சொல்லுமா?
வெந்நி வந்து இந்த அடையை அதில் தட்டி கொஞ்ச நேரம் அந்த வெந்நி சூடு வெந்நியில் போடுவேன். அப்போ அதுக்கு ஸ்மெல் கொஞ்சம் மாறும். அந்த அடைக்க ஸ்மெல் அப்போ கொஞ்சம் கூட டேஸ்ட் வரும்.
ம் ம்
பாயாசம் வந்து கூட கொஞ்சம் டேஸ்ட் வரும். சில பேர் வந்து நெய்யில் அதை வறுத்து வைப்பாவ.
சரி.
அதோட அந்த சூடு வெந்நி இதில் ஊற்றி இது கொஞ்ச நேரம் வச்சுக்கிட்டு அதை எடுத்தால் கொஞ்சம் அந்த ஹார்டு தன்மை போய் கொஞ்சம் அந்த ஸ்மெல்லும் போய் அழகாக இருக்கும்.
ஆ சரி, ஓகே. இங்கே பார்த்தீங்களா, இதுதான் அடை. பார்த்தீங்களா எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் அடை.
இந்த பக்கத்து பொடி
இது இந்த பக்குவத்துக்கு என்ன செய்யணும்னா பொடிச்சிடணும் பார்த்துடுங்க. அப்போ தான் நமக்கு சாப்பிடும்போது அது ரொம்ப பெருசு பெருசாக வராது. அப்போ தான் சூப்பராக இருக்கும் பார்த்துடுங்க. இனிமேல் என்ன செய்ய போகிறாங்கன்னா சொல்லுமா?
இந்த வெந்நியை கோரி, வெந்நி கொதிச்ச வெந்நியை கோரி இதில் ஊற்றணும். இந்த அடையில் ஊற்றி ஒரு 10 நிமிஷம் அது கொஞ்சம் ஆறுறது வரை, அந்த வெந்நி கொஞ்சம் ஆறுறது வரை அப்படியே 10 நிமிஷம் விட்டுட்டு அடுத்து இந்த கொதிச்ச வெந்நியில் நம்ம ஜவ்வரிசியை கொஞ்சம் போட்டுடலாம். அப்படியே வச்சிடணும் கொஞ்சம் நேரம்,
அதை கிளம்ப நேரம் அப்படியே போட்டு கொஞ்சம் மூடி வைக்கணுமா ஒரு 10 நிமிஷம்.
ஒரு 10 நிமிஷம்.
அதுக்குள்ளால இங்கே ஜவ்வரிசி ரெடி பண்ணிடுவேன்னு சொல்கிறாங்க.
அப்போ அதை அவிஞ்சிருங்க
அது முடிச்சோடனே அந்த ப்ராசஸை நான் காமிக்கிறேன், சரிங்களா? அப்புறம் இங்கே பார்த்தீங்களா, ஜவ்வரிசி போடுறாங்க உள்ள. ஃபஸ்ட்டு அந்த வெந்நி கொதிச்சில்ல, அது கூட ஃபஸ்ட்டு ஜவ்வரிசி போடுறாங்க பார்த்தீங்களா? பார்த்தீங்களா? இதுக்கு அளவு நான் அப்புறமாட்டு சொல்கிறேன், சரிங்களா? எவ்வளோ வேணும்னு சொல்லி கரெக்டாக நான் சொல்கிறேன். ஓகே. என்ன பார்த்தீங்களா, ஜவ்வரிசி கிட்டத்தட்ட நல்லா வெந்துருச்சு பார்த்தீங்களா? தெரியுதா? அழகாக அரை வேக்காடு கிட்டத்தட்ட நல்லா வெந்துருச்சு.
கொஞ்சம்
அந்த சமயத்தில் என்ன பண்ணணும் தெரியுமா? அங்கே வந்து நம்ம நேரமாக எடுத்து வெந்நி ஊற்றி வச்சிருந்தோம் இல்லையா அடை, அந்த அடையை எடுத்து என்ன பண்ணணும், உள்ளே தட்டிடணும். போடுமா பார்த்தீங்களா? இதுக்குள்ளால எடுத்து போட்டுற வேண்டியதுதான். அது அப்புறமா அடுத்து கொஞ்ச நேரம் வேகமா, அப்புறம் அடுத்த ப்ராசஸை காட்டுறேன், சரியா? அப்புறமா பார்த்துக்கிடுங்க மக்களே, அடுத்த ப்ராசஸை பார்த்துக்கிடுங்க. அடை வெந்துட்டு பார்த்தீங்களா?
வந்துட்டு
அடை வெந்த உடனே என்ன செய்யணும்னா, அடுத்து நம்ம புளிஞ்சு வச்சுருப்போம் இல்லையா, அரை முறை தேங்காயில் தேங்காய் பால் இருக்குல்ல, பால் எடுத்து புளிஞ்சு வச்சிருக்கு.
தேங்காய் பால்
அந்த பாலை என்ன செய்யணும், அரிச்சு ஊற்றணும்.
இப்படி ஊற்றணும்.
பார்த்தீங்களா? தேங்காய் பாலை அரிச்சு ஊற்றியாவ பாருங்க.
சரிங்களா? தேங்காய் பால் ஊற்றி முடிஞ்சு கொஞ்ச நேரம் கழித்து என்ன பண்ணணும்னா சர்க்கரை போடணும். உடனே போடக்கூடாது. அடுத்து நம்ம
ஆமாம்,
கொஞ்ச நேரம் ஆகும். அதனால் இது கொஞ்சம் அடுத்து ரெடி ஆகட்டு.
இன்னும் ஒரு கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் போல் இன்னும் கொஞ்சம் விடணும். கொஞ்சம் இதாக ஆயிட்டுல நல்லா அவிஞ்சிட்டுல இன்னும் கொஞ்சம் அவிய விடணும்.
கொஞ்சம் உடனே அடுத்து காமிச்சு தரேன். சரியா மக்களே?
விட்டுட்டு ஏன்னா அவிஞ்ச சர்க்கரை போட்டால் இதில் ஒரு இது இருக்குது. சர்க்கரை போட்ட பிறகு நம்ம அவிச்ச விட முடியாது. அது பிறகு அவியாது எதுனாலும். அதனால் அவிச்ச பிறகு தான் சர்க்கரையே போடணும்.
சர்க்கரை பார்த்தீங்களா? சர்க்கரையை முதல்ல போட்டுட்டா அடை அவியாது. அதனால தான் என்ன பண்ணுறாங்க, தேங்காய் பால்லாம் ஊற்றி அவிச்சு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு தான் சர்க்கரை போடணுமா. ஓகேவா? அடுத்த ப்ராசஸ் காட்டி தரேன். ஓகேவா? ஹலோ மக்களை, இப்போ ரெடி ஆகிட்டு பார்த்துடுங்க. அடை நல்லா வெந்து தேங்காய் பால் ஊற்றினோம் இல்லையா, ஊற்றி எல்லாம் பக்காவாக நல்லா அழகான பருவத்துக்கு வந்துட்டு பதம் சூப்பராக வந்துட்டு பார்த்துடுங்க. இனிமேல் கூட என்ன பண்ணோம்னா சர்க்கரை போட போகிறோம். சர்க்கரை போடாது பார்த்துடுங்க, போடாத பார்த்துடுங்க. ஒரு கூடு அடைக்கு 3/4 கிலோ சர்க்கரை போடணுமா. அந்த சர்க்கரை கம்மியாட்டு இனிப்பு கம்மியாக சாப்பிட்றவங்க வந்து அரை கிலோ போட்டால் போதும். நாங்கள் வந்து 3/4 கிலோ சர்க்கரை போட்டிருக்கிறோம். சரிங்களா? நான் பார்த்துக்கிடுங்க. அரை முறி தேங்காய் பால் ஊற்றிருக்கோம். அப்புறமா எவ்வளோ சவ்வரிசி போட்டோம்? 150 கிராம் சவ்வரிசி போட்டிருக்கிறாங்க. அது கூடல 3/4 கிலோ சர்க்கரையும் போட்டு நான் கிண்டோ கிண்டுட்டு கிண்டிகிட்டு இருக்காவ. இனி இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ரெடி ஆகும். இன்னும் சர்க்கரை போட இருக்குது, போடுமா? ஆமாம், போட்டாச்சா? இனி இது எல்லாம் ரெடி ஆகி வரட்டு. வந்து முடிஞ்சோன்னா அடுத்த ப்ராசஸ் இருக்குது, இன்னும் இருக்குது, அதுக்கு அதையும் காமிச்சு தரேன். ஓகேவா? அடுத்த ப்ராசஸ் ரெடி ஆகிட்டு இந்த பாருங்கள். அடுத்த ப்ராசஸை பார்த்துடுங்க. நெய் ஊற்றி நம்ம தாளிக்க போகிறோம். ஊற்றுமா? பார்த்தீங்களா? ஒரு முக்கால் டப்பா நெய் ஊற்றியாச்சு. சின்ன ஆர்கேஜி நெய், சின்ன நெய் ஊற்றியாச்சு.
ஒரு ஒரு டப்பாயும் ஊற்றணும்.
ஒரு டப்பா ஊற்றணுமா? சரி சரி.
இன்னும் கொஞ்சம் குறைச்சி
அப்புறமா நாங்கள் ஏலக்காயெல்லாம் இடிச்சு வச்சுருக்காவில்ல, போடுமா? ஏலக்காய் நான் போடாவ. அடுத்து அண்டி பருப்பு கிறிஸ்துமஸ் எல்லாம் வச்சுருக்காவ, அதையும் வறுத்து இப்போ அந்த உள்ள ஒரு தட்டு பார்த்துடுங்க. போடுமா? போடு போடு போடு.
எவ்வளோ வேணுமாலும் போடலாம். அண்டி பருப்பு
எவ்வளோ வேணாலும் போடலாம். நம்ம நமக்கு தேவையானதை போட்டிருக்கோம். சரியா? இனிமேல் இதை வறுத்துட்டு இதுக்குள்ளே தட்டணும். அப்புறம் தட்டிட்டு பின்ன காமிக்கிறேன். சரியா? பார்த்தீங்களா, நான் சூப்பராக வறுபட்டுருக்கு பார்த்தீங்களா? அந்த மாதிரி லைட்டாக கொஞ்சம் கலர் ப்ரௌன் கலரில் வந்தோடனே அப்படியே கொஞ்சம் கூட நெய்யை ஊற்றிட்டு அப்படியே என்ன பண்ணிடணும், அடை பாயசத்துக்கு கூட அப்படியே ஊற்றிடணும். இப்போ ஊற்ற போகிற பார்த்துடுங்க. ஊற்றுமா? ஜாக்கு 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 ஜாக்கு. அவ்வளோதான். நான் அடை பாயசம் கிட்டத்தட்ட ரெடி ஆயிட்டு. இன்னும் கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் அது கழிச்சிட்டு லாஸ்ட்டாட்டு முடித்த உடனே நான் காமிச்சு தரேன்.
கடைசியாக நம்ம வச்ச அடை பாயாசம் ரெடி ஆகிட்டு பார்த்துக்கிடுங்க. நான் அடுப்பில் இருக்குது, ஊற்றி சாப்பிட போகிறேன். நான் காட்டுறேன் பாருங்கள். நான் பாருங்கள், முடிஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட எல்லா ப்ராசஸும் முடிஞ்சு. இன்னும் பாருங்க எப்படி இருக்குது பாருங்க. இதுங்களா? இதுதான் அடை பாயாசம். கன்னியாகுமரி மாவட்டத்து ஸ்பெஷலே இதுதான். பார்த்தீங்களா? அடை பாயசம் எங்கள் ஊரில் இந்த பாயசம் தான் நல்லா ஃபேமஸ். அடை பாயசம்னு சொல்லுவோம். அப்படியே தட்டில் குவாரி ஊற்றி இப்படி சாப்பிட்டோன்னு வச்சுருங்களா, அருமையாக இருக்கும் பார்த்துருங்க. பாருங்க அடை பார்த்தீங்களா? அடை எப்படி கிடக்கு பார்த்தீங்களா? இதுதான் கல்யாண வீட்டில் எங்கள் ஊர்லலாம் நல்லா ஃபேமஸ் ஆகும் இந்த அடை பாயாசம். அடை தான் மெயின். பாருங்க பாருங்க, அடை பாயாசம் ரெடி. சூப்பராக இருக்கும் பார்த்துருங்க. நீங்கள் குடித்து செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு அப்படி பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். ஓகேவா? செமையாக இருக்கும் அடை பாயாசம். அடை பாயாசம் வந்து கடைசியில் நம்ம ஃபஸ்ட்டு உங்கள்கிட்ட காட்டும்போது தண்ணி போல் இருந்து பார்த்தீங்களா? தண்ணி மாதிரி தான் இருக்கும். அதுதான் அந்த அடை பாயாசத்துக்குள்ள ஃபேமஸே அதுதான். அப்படி தண்ணி போல் தான் இருக்கும் அடை பாயாசம். ஆனால் இலையில ஊற்றுனோன்னா அது கொஞ்ச நேரத்தில் என்ன வந்துருமா, கட்டி ஆயிரும் பார்த்துருங்க. சம்முன்னு அப்படியே உறைஞ்சி கட்டி ஆயிரும். அது நான் பிளேட்டில் ஊற்றி வச்சிருக்கேன், காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஊற்றும் போது எப்படி இருந்து இப்போ எப்படி கட்டி ஆகிட்டு பாருங்கள். இது இன்னும் வர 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 என்ன வந்துருமா, அப்படியே அடை பாயாசம் உடனே கட்டி ஆகிட்டே வரும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதான் கன்னியாகுமரி மாவட்டத்து ஸ்பெஷலே தான். எந்த கல்யாண வீட்டுக்கு போனாலும் இந்த அடை பாயசம் இருக்கும். எங்களுக்கு நல்லா நல்லா பிடிக்கும், விரும்பி சாப்பிடுவோம் நாங்கள். ஓகேவா? நீங்களும் வச்சு சாப்பிடுங்க. ஓகே.